கூட்டத்தில் இருக்கோம். இந்த மாவட்டத்தில் மூன்று தொகுதி, மூன்று மூன்று சட்டமன்ற தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் பணியாற்ற அர்ப்பணித்து பணியாற்றுகின்றோம். அதான்
சார், இந்த அன்புமணி ராமதாஸ் வந்து சார் மூன்றாவது சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாரு சார். அது மட்டும் இல்லாம வந்து நான் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாரு. மத்திய அரசுக்கு ஆதரவாக அமைச்சரும் சிஎம்மும் செயல்படுறாங்க, இந்த சுரங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்ற மாதிரி சொல்றாரு சார், குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. நாங்கள் தான் மூணாவது மூணாவது சுரங்கம் அமைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உரிமை தரும் என்று முதலமைச்சர் அவர்கள் இங்கே அறிவித்திருக்கிறார், சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். இவர் நடப்பயணம் போகிறதுக்காக நடக்கிறேன்னு ஒரு பயணத்தை போகிறதுக்கு எங்கள் உரிமை மீட்பா, உரிமையை மீட்பதற்கு எதை எந்த உரிமையை மீட்கிறாங்கன்னு தெரியல. ஆக வந்து அதான் சொன்னேன், அப்பயே சொன்ன ரெண்டு நாள் ரெட்டை நாக்கு. ஒன்று நெய்வேலிக்கு உள்ளே பேசினா, தொழிலாளர்கிட்ட பேசினா நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் நல்லது செய்வோம் என்று இப்போ அந்த தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் தொழிற்சங்கம் தேர்தலில் அவங்க சொல்கிறார். நாங்கள் நில சுரங்கத்தை விட்டு நெய்வேலியை விட்டு வெளில வந்தால் நாங்கள் நிலத்துக்காக போராடுறேன் சொல்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் இல்லை, மக்களுக்கு நல்லா வா வாழ வேண்டும், தொழிலாளிகள் நல்லா இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நம்முடைய முதலமைச்சர் வருகின்றார்கள். ஆக பொய்யை சொல்லி இன்னும் சொல்ல போனால் ஒன்றிய அரசுக்கு நாட்டியாக தான் அவங்க இருக்காங்க. அது பி டீமாக தான் அங்கே இருக்காங்க, அன்புமணி அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய மறுக்கிறார். மற்றவர்கள் பெற்றவர்களுக்கு செய்ய தன் ஆளாக்கியவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் உரிமையை இப்போ மீட்கிறதுக்கு யாருங்க யாரை எதிர்த்து போகிறாங்க? உரிமையை மீட்க யாரை எதிர்த்து போகிறார்? அவங்க அப்பாவை எதிர்த்து போகிறார். வேற பொது நலன், அது வணிக நலன்.
சார், அது நடைபயணம் விஜய் நடிகர் சார் நடைபயணத்தில் போது ஸ்டாலினுக்கும் சமூக நீதிக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சுங்க.
சார் இப்ப
அவர் சமூக நீதிக்காக போராடிய இயக்கம், கொள்கைக்காக போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுதெல்லாம் இவர் பிறக்கல, அவர் பிறக்கல, இப்போதான் வந்தார். இப்போ வந்து நேரடியாக மந்திரி ஆகிட்டார். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவருக்கு வழிகாட்டுன்னு சொல்லலாம். கலைஞர் அவர் தான் அவருக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை கொடுக்க வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று அப்போது அவர் கலைஞர் அவர்கள் தான் அவரை கை காட்டினார். அவர் கை காட்டியது, சொல்லி காட்டியது கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோள் தான் அவர்களை தூக்கியது. அவங்களுக்கு வந்து ஒரிஜினாலிட்டி கிடையாது, ஏதோ ஒரு தோல் இந்த பக்கம் இங்கே போனால் இங்கே அதிமுக தோல், பெரியார் திமுக கோயில் இது மேலே ஏறி குதிரை சவாரி செய்கிறவங்க தான் அவர்கள். ஆக அவர்கள் சொல்வதற்கு கேட்பதற்கு தகுதிகள் கிடையாது.
சார், இப்ப விஜய் பரப்புரையில திருவாரூர்ல பேசியிருக்காரு, அமைச்சருங்களா சிஎம் வீட்டுல வேலை செய்யறதுக்கு தான் இருக்கிறாங்க.
வேலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி விஜய், நடிகர் விஜய் சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து சிஎம் வீட்டுல அமைச்சர்கள் எல்லாம் வேலை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சுக்கிறார் சார்
விஜய் வந்து அமைச்சர்.
இல்லை, சினிமா இது சினிமா ஷூட்டிங் இல்லை.
திருவாரூர்ல பேச.
சொல் கொள்கை உண்ட கட்சி, அவர்களுக்கு கொள்கை உண்டு, அது உண்டு, பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்து இப்போ டயலாக் பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. நாங்கள் வந்து எங்கள் தலைவர் தலைவருக்கு இப்போ வேலை செய்ய முடியும். இப்போ அப்போ அவருக்கு இப்போ அவருக்கு செய்கின்ற தொண்டர்கள்லாம் அவர்கள்லாம் நாங்களாச்சும் சுய அவருக்கு தலை தலைவர் உடன் இருக்கின்றோம். அவர் எந்த எந்த தொண்டர்கிட்ட பேசிட்டு இருக்கா, சரிசமமாக இருக்கார். கலைஞர் பேச கலைஞர் எப்படி இருந்தால் இங்கே நம்முடைய தலைவர் முதலமைச்சர் எப்படி எங்களுடன் பழகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்ப உணர்வுடன் நாங்கள் பழகி கொண்டிருக்கின்றோம். ஒரு குடும்ப உணர்வில் நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம்.
சார், ஒரு இவர் அன்புமணி சொல்கிறாரு சார்.
எங்களுக்கெல்லாம் வந்து எங்களெல்லாம் வழிகாட்டியது ஆளாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் தலைவர். நாங்கள் தலைவருக்கு இப்போ இப்போ சொல்வது கொச்சைப்படுத்துகின்ற வயது மூச்சு முதிர்ச்சி இல்லாமல் பேசுகின்றோம்.
சார் சார் அன்புமணி சொல்கிறாரு, ஒரு வன்னியர் கூட ஓட்டு போடக்கூடாது திமுகன்னு
சார் கொஞ்சம்
ஆ ஆ
சொல்கிறாரு. அன்புமணி ஒரு வன்னியர் கூட திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
அப்போ அவரை சுற்றி உள்ளவங்க தான் வன்னியருங்கிறாங்க. இப்போ நாங்களாம் வன்னியருங்களா?
இல்லை, அவர் எல்லா மீட்டிங்கும் சொல்லியே வர்றாரு.
ஆ வன்னியருக்கு என்ன செய்தாங்க? வன்னியருக்கு அவங்க போராடியது தான் மிச்சம். ஆனால் கொடுத்ததெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம். எண்பத்தி ஒம்போதில் வந்து போராட்டம் நடத்தி இப்போ இடஒதுக்கீடாக போராட்டம் நடத்திய போது எண்பத்தி ஒம்போதுக்கு முன்னாடி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு தெரியல, நாங்களாம் சாலை மறியலில் மறியல் போராட்டத்தில் அவங்க பண்ணாங்க.
மைக் ஏத்து,
மரம் வெட்டி போட்டாங்க.
மைக் ஏத்து.
அவங்க மரம் வெட்டினது சுட்டது அதிமுக ஆட்சி. இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தியது அதிமுக ஆட்சி. அப்போ நடந்தது அதிமுக ஆட்சி. அவங்க எம்ஜிஆர் கொடுக்கல. ஆனால் இப்போ சுட்டு கொன்னார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு குடும்பம், இருபத்தோரு குடும்பமா, இருபத்தோரு குடும்பம்.
இருபத்தொன்று.
அவர்களுக்கு கலைஞர் அவர் முதலமைச்சரான பிறகுதான் இடஒதுக்கீடு கொடுத்தார். அவர் கேட்க அப்போ யாரும் போராடல. கலைஞர் தான் கூப்பிட்டு டாக்டர் ஐயா கூப்பிட்டு இடஒதுக்கீடு கொடுத்தது. அப்போ இருபது சதவீதம் இடஒதுக்கீடு ஒத்துக்கிட்டு கொடுத்தார்கள். ஆக இப்போ அதே போல் கேஸ் ப வழக்குகள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே வழக்குகள். அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். இல்லைன்னா கேஸ் இருந்ததுன்னா நடந்து பல பேருக்கு இங்கே துன்பப்பட்டிருப்பார்கள். அந்த கட்சியை வச்சு அந்த சமுதாயத்தை வச்சு பிழப்பு நடத்துகின்றவர்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் இடம் கொடுக்கிறோம், இடஒதுக்கீடு கொடுத்தோம். அதன் மூலமாக இந்த தினம் இங்கே வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பலர் டாக்டர்களாகவும் வேலை வாய்ப்புலாம் பெறுகிறாங்கன்னா இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது, அந்த உரிமை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுக்கு ஒன்றே ஒன்று போராட்டம் தான், வேற என்ன செஞ்சாங்க?
Thanks sir. Thank you sir.